ஆங்கிலம் என்பது ஒரு மொழி அறிவுதானே தவிர அதுவே அறிவு அல்ல. அழகு தமிழில் ஆங்கிலம் பயில்வோம் வாருங்கள். தினசரி பயன்பாட்டிற்கான ஆங்கில வார்த்தைகள். வணக்கம், ஹலோ. வீடு, ஹவுஸ். கதவு, டோர். அறை, ரூம். சன்னல், விண்டோ. நாற்காலி, சேர். மேசை, டேபிள். வா, கம். போ, கோ. உட்கார், சிட். நில், ஸ்டாண்ட். சாப்பிடு, ஈட். குடி, ட்ரிங்க். தூங்கு, ஸ்லீப். எழுந்திரு, வேக்கப். பணம், மணி. நேரம், டைம். நாள், டே. காலை, மார்னிங். மதியம், ஆஃப்டர்நூன். மாலை, ஈவினிங். இரவு, நைட். கடை, ஷாப். பள்ளிக்கூடம், ஸ்கூல். தா, கிவ். எடு, டேக். பிடி, ஹோல்ட். கேட்ச் ரெண்டு சொல்லலாம். இங்கே, ஹியர். அங்கே, தேர். எங்கே, வேர். அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.